எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியேறுவதற்கு பேர் தான் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத்னால வெறுக்கிறதுன்னு அர்த்தம். ஹஜரங்கிற வார்த்தைக்கு அரபில் என்ன அர்த்தம்? வெறுத்துட்டு போறது. இதெல்லாம் அரைக்காசுக்கு எனக்கு பயன் இல்லை, இந்த காரு பங்களா வசதி எனக்கு தீனு காப்பாற்ற முடியல, இந்த ஊர்ல இருந்து இந்த ஊர்ல நான் வாழ முடியாது, இருந்தா என்னுடைய மார்க்கத்தை நான் விட்டுருவேன் அப்படின்னு பயந்தால் மார்க்கத்தை விடுறதுக்கு பதிலாக மத்ததை விட்டுறணும். இதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத். இந்த மாதிரியான ஹிஜ்ரத் வந்து முதல்ல அபிசீனியாவுக்கு போயிட்டு வந்தாங்க, அது ஒரு குரூப் போயிட்டு வந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படும் வந்து ஒரு கூட்டம் போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனதோட ஹிஜ்ரத் முடிஞ்சிருச்சுன்னா முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனதுக்கு பிறகு அங்க 1 2 3 Islam த்துக்கு வந்துட்டே இருப்பாங்க. வந்தவன அடுத்த நிமிஷம் என்ன, மூட்டை கட்டி கிளம்பிடுவாங்க. Islam த்துக்கு வருவாங்க, வந்துட்டாங்க இருக்க முடியாத. Islam த்துக்கு மக்காவில இருந்து யாராவது வந்துட்டாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கும் போதே அவங்களால அந்த கொள்கையில் இருக்க முடியல. அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு முக்கியமான அவர்கள்லாம் ஊரை விட்டு போன பிறகு அவங்களால இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஹிஜ்ரத்துங்கிறது புறப்பட்டு வந்துட்டாங்க. வந்துட்டாங்கிறது மாத்திரமில்ல, வருவது அன்றைக்கு கடமையாக ஆக்கப்பட்டுச்சு. நீங்க விளங்கிக்கும். ஹிஜ்ரத்துங்கிறது எந்த நிலைக்குன்னா, அபிசீனியாவுக்கு போனாங்க, அது வந்து அனுமதி, விரும்பினா போய்க்கிறங்க, விரும்பாட்டி இருந்துக்கிறங்கன்றது. பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? ஹிஜ்ரத் என்பது கம்பல்சரியா ஊரை விட்டு ஒதுங்கி ஆகணும். ஊர் பெருசு இல்ல, உனக்கு தெய்வம் மார்க்கங்கிற அடிப்படையை வச்சுக்கிட்டீங்கன்னா இங்க இருந்து பிரிச்சு எடுத்து ஒரு இடத்துல கூடுனாதான் திரும்பி அதெல்லாம் மீட்க முடியும். அதுக்குள்ளே ஒண்ணுக்குள்ள ஒன்னா கலந்துட்டு கிடந்தால் மீட்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த ஹிஜ்ரத்தை வந்து அல்லாஹ் கடமையாவாக்கணும். Quran ல அப்படி அல்லாஹ் கேட்கிறான், அலம் தக்குன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இல்லையா? ஃபதுஹாஜிரு ஃபீஹா, நீங்கள் ஹிஜ்ரத் செஞ்சிருக்க வேண்டாமா? யாரை கேட்பாங்களா? அதாவது மரணத்தினுடைய விளிம்பை அடைந்து கொண்டவன்ட்டு மலக்குகள் கேட்பாங்களாம், ஏண்டா இங்க இருந்த ஹிஜ்ரத் செஞ்சா என்னடான்னு சொல்லி அடிச்சு கேட்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அது அந்த நேரத்துல. அப்ப அந்த நேரத்தில் Islam த்தை ஒருவர் ஏற்று விட்டாரேயானால் அவர் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து போவது கட்டாய கடமையாக இருந்தது. அதுக்கு தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நானும் என்னுடைய தாயாரும் அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்வதிலிருந்து யாருக்கு விதிவிலக்கு அளித்தானோ அந்த பலவீனர்களிலே நாங்கள் இருந்தோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு Hadhees சஹீஹுல் புகாரில் இடம்பெற்றிருக்குது. நான் ஹிஜ்ரத் போகல, இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. எங்க அம்மாவும் ஹிஜ்ரத் போகல. ஏன் போகலன்னு கேட்டா, அல்லாஹ் சில பேருக்கு விதிவிலக்கு கொடுத்தான், அந்த விதிவிலக்கு பெற்றவர்கள் நான் இருந்தேன்கிறாரு. எப்படி விதிவிலக்கு கொடுத்தான்னா, ரெண்டு பேருக்கு தான் விதிவிலக்கு. ஒண்ணு பெண்களுக்கு, இன்னொன்னு சிறுவர்களுக்கு. எங்க அம்மா பெண்ணு, அவங்களுக்கு ஹிஜ்ரத்து கட்டாய கடமை இல்லை. நான் வந்து சிறுவன், அதனால எனக்கு கடமை இல்லை. அத்தா இல்லையே, அப்பாஸ் வரலையே போனான். அப்பாஸ் எல்லாம் வந்து பத்ர் போர்ல எல்லாம் கூட எதிரணியில இருந்தார் அவரு. அப்பாஸ் வரல, அப்பாஸ் மகன் தான் இவரு. அப்ப பலவீனர்களுக்கு தான் சலுகை கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப ஹிஜ்ரத்துன்றது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இருக்கும் பொழுதே பரக்கத்தா வந்து சேர்ந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா தினசரி வார வாரம் மாசம் மாசம் கூட்டம் ஏறிக்கிட்டு இருக்கு. மதீனாவை நோக்கி அந்த ஊர் எவ்வளவு தாங்குமோ அந்த கொள்ளளவெல்லாம் தாண்டி வெவ்வேறு பகுதிகளில் இருந்து பல பகுதிகளில் இருந்து கேள்விப்பட்டு ஏற்பாங்க. Islam த்தை ஏற்ற மாட்டி மிதிப்பான், உடனே முடியாந்துருவாங்க. கம்ப்ளீட்டா எல்லாரும் வாஷ் அவுட் பண்ணிட்டு ஊர் வீடு வாசல்லாம் விட்டுட்டு மதீனாவுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நம்ம யோசிக்கணும், இந்த சின்ன ஊரு எப்படி அந்த இதை தாங்கும்? ஏற்கனவே ஒரு நாடு இருந்து, ஏற்கனவே ஒரு ஆட்சியில் இருந்து, ஏற்கனவே கஜானாவுல நிதி இருந்து அகதிகள் வந்தால் சமாளிக்க முடியும். அதாவது எப்ப இது சமாளிச்சிருக்க முடியும்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி போய் அங்க ஒரு ஆட்சியை உண்டாக்கி நிறைய கஜானா வரைகள்லாம் விதிச்சு லட்ச லட்சமா கோடி கோடியா சேர்த்து வச்சிருந்தா அந்த அகதிகள் எவ்வளவு வந்தாலும் தாங்க முடியும். இந்த நம்ம நாட்டுல தாங்குறான்ல, இந்தியாவுல தாங்குறான், வேற வேற நாடுகள்ல வந்து அகதிகள் சொல்லி தாங்கிக்கிட்டு இருக்கிறான், அது அவனுக்கு முடியும். இதை நம்மளுக்குள்ள பரிச்சை அவனுக்கு கொடுத்து சமாளிச்சு காப்பாத்துவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அகதியா போயிருக்கிறாங்க. அரசாங்கம்னு ஒண்ணு இல்ல, கஜானான்னு ஒண்ணு இல்ல, பொது நிறுவனம்னு ஒண்ணு இல்ல. அப்ப அன்றைக்கு தான் உருவான ஒரு ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்தை நம்பி மக்கள் கூட்டம் கூட்டமா வர்றாங்கன்னா எப்படி இதை சமாளிக்கிறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாளிக்கிறாங்க. எப்படி சமாளிக்கிறாங்க? மதீனாவாசிகள் எல்லாம் கூப்பிடுறாங்க. மதீனாவாசிகளை அது எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. அதற்கு ஒரு கொஞ்சமாவது தகுதி உள்ளவங்களை, பெரிய கோடீஸ்வரர்கள் இல்லாட்டாலும் அதற்கு தகுதி உள்ளவர்களை வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி மதிப்பீடு செய்து, நீ ஒரு ஆளை உன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறாயா என்று கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய அந்த கூட்டமைப்பை எப்படி உண்டாக்குறாங்கன்னு பாருங்க. இப்பதான் ஊருக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. நுழைஞ்ச உடனே என்ன மாதிரி ஒற்றுமை உண்டாக்குறாங்கன்னு பாருங்க. அதாவது நீ இவரை சகோதரரா ஏத்துக்கணும். சகோதரரா ஏத்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஏத்துக்கிறேன்னு என்ன அர்த்தம்? நம்மகிட்ட ஒரு ஆளு நீ சகோதரரா ஏத்துக்கிறா ஏத்துக்கிறோம் போயிடுவோம். ஏத்துக்கிறேன்னா சகோதரன் சொல்றது, அதான் நம்ம பாஷையில ஏத்துக்கிறேன்னு அர்த்தம். அன்னைக்கு சகோதரரா ஏத்துக்கிறேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது கூட பிறந்த சகோதரனுக்கு என்ன பங்கு இருக்குதோ உங்களுடைய சொத்துல, உங்களுடைய தகப்பனாருடைய சொத்துல, வியாபாரத்துல, வீடு வாசல்ல என்ன பங்கு இருக்குதோ அந்த பங்கை நீ இவருக்கு கொடுக்கணும். இப்படி ஏத்துக்கிறியான்னு கேட்கிறாங்க. இதுதான் சகோதரன். சகோதரத்தை ஏற்றுக்கொள்கிறாயான்னு கேட்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது வீடு இருக்குதா, ரெண்டு வீடுனா ஒன்ன கொடு, ஒரு வீடு இருந்தா பாதி கொடு. வியாபாரம் இருக்குதா, லாபத்துல பாதியை கொடு, அல்லது ரெண்டு வியாபாரம் ஒரு வியாபாரத்தை கொடு என்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேருக்கு மத்தியில வந்து உகுவத்தை, சகோதரத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பிணைச்சு பிணைச்சு ஏற்படுத்துறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபையும் சாதுங்கிற ஒருத்தரையும் சகோதரராக்குறாங்க. அபு தர்தாவையும் சல்மான் பார்சியையும் சகோதரராக்குறாங்க. இப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் எல்லாத்துக்கும் வரலாறு உண்டு. அது வந்து சஹாபாக்கள் வரலாறு மாதிரி போயிடும். யார் யாரு யார் யாரோட சேர்த்தாங்க என்பதற்கு முழு வரலாறு ரெக்கார்டு. மதீனாவுக்கு போன பிறகு எல்லாத்துக்கும் ரெக்கார்டு உண்டு, ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ரெக்கார்டு உண்டு. அப்ப மதீனாவுக்கு போன ஒவ்வொருத்தருக்கும் யார் சகோதரன் கேட்டா சொல்ல முடியும். அது நம்ம திசை திரும்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இப்படி ஏற்படுத்துனாங்க. வந்த எல்லாருக்கும் என்ன செய்யறாங்க, கூப்பிட்டு. அது எந்த அளவுக்கு சொன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தும் பொழுது ஒரு விதியை சொல்வார்கள். என்ன தெரியுமா? நீங்கள் மௌத்தாகி விட்டீர்களேயானால், யாருக்கு? அன்சாரியை கூப்பிட்டு, அன்சாரின்னா மதீனாக்காரரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, சகோதரன் ஒத்துக்கிட்டீங்கல்ல, மௌத்தாயிட்டீர்களேயானால் உங்களுக்கு 2 தம்பி இருந்தா இவர் மூணாவது தம்பியாக உங்க சொத்தில் வாரிசாக வருவார். சொத்துலையும் அதாவது நெச தம்பி, அதாவது சும்மா ஃபார்மாலிட்டி சகோதரன் சொல்லலாம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குன அந்த சமூக அமைப்பு இருக்குத, உண்மையான சகோதரனை உண்டாக்குறாங்க. அதாவது சொத்துல பங்குங்க, சோத்த போடுற விஷயம் வேற, போட்டுடலாம், கொஞ்ச நாளைக்கு போட்டுடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி சேர்த்து விடுறாங்க? நீங்க மதீனாவாசிகள், உங்களை நம்பி வந்திருக்கிறாங்க, இந்த ஊருக்கு விருந்தாளிகளா வந்துட்டாங்க, இவங்களை சகோதரனை ஏத்துக்கிட்டீங்கன்னா என்ன செய்யணும்? நீங்க மௌத்தாயிட்டால் உங்க சொத்துடைய வாரிசுகளில் அவர் ஒரு சகோதரனாக வந்து நிற்பார், அவருக்கு நீங்க பங்கு கொடுக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்கள். பிறகு நல்ல செழிப்பு வந்த பிறகு அல்லாஹ் ஒரு வசனத்தின் மூலம் அதை மாத்துறான். ஒளிக்குள்ளின் ஜஅல்னா மவாலிய, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க உறவுலையே நம்ம வந்து வாரிசுகளை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம், அதை மாத்திருங்கன்ட்டாங்களாம். அப்புறம் ஒரு நிலைமை மாறின பிறகு ஜக்காத்து அது ஒரு பொருளாதார திட்டம்லாம் உண்டாகிற வரைக்கும் இப்படியான ஒரு சகோதரத்துவத்தை உண்டாக்குறாங்க. அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்ற சஹாபி நமக்கெல்லாம் தெரியும். அவரையும் சஅத் பின் ரபி என்பவரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரரா ஏற்படுத்துறாங்க. அந்த ஏற்படுத்தும் பொழுது இந்த சஅதுங்கிறவர் அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு பாருங்க, அவர் விளங்கிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின சகோதரத்துவம் எவ்வளவு ஆழமாக இதயங்கள்ல ஊடுருவி இருந்துச்சு என்பதற்கு சஅது என்பவர் அப்துல் ரஹ்மான் வந்து சொல்ற, சஅதுங்கிறவர் மதீனாக்காரர், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்பவர் மக்காவிலிருந்து அகதியா வந்தவர். இவற்றை பிடிச்சி நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்ட்டாங்க. உடனே சஅது என்ன பண்றாருன்னா இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாரு? இன்னி அக்ஸருல் அன்சாரி மாலன். சஅது சொல்றாரு, அன்சாரிகளிலேயே மதீனாவாசிகளிலேயே பெரிய பணக்காரன் நான் தான் அன்றைக்கு. அதாவது இவர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சேர்த்து விட்ட இடம் பெரிய இடம். மொத்த மதீனாவுல உள்ள அன்சாரிகள் யூதர்கள் பணக்காரன் தான், அன்சாரிகள் முஸ்லிம்கள். மதீனாவில் அன்றைக்கு இருந்த அன்சாரிகளிலேயே பெரிய பணக்காரன் நானாகத்தான் இருந்தேன். அப்ப நான் அப்துல் ரஹ்மான் இடத்துல சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? நான் தான் மதீனாவுல பெரிய பணக்காரன், முஸ்லீம்ல அன்சாரிகள்ல, என்னுடைய சொத்தில் உமக்கு பாதியை நான் தந்துடுறேன். ரசூலுல்லாஹி சொன்ன மாதிரி என்ன சொல்றேன், பெரிய சொத்து உள்ளவன் பாதி கொடுப்பானா? 100 ரூபா வச்சுக்கிறவன் பாதி எப்படின்னா கொடுத்துருவோம், 50 ரூபா தானே.
போய் கொடுத்துருவோம். 5 கோடி ரூபாய் வச்சுக்கிறவன்ட்ட போய் பாதியை கொடுத்தா 2.5 கோடி கொடுப்பானா? அமௌண்ட் அதிகமாக கொடுப்பானா? எவனாச்சு சின்ன லெவல்ல கொடுத்துருவான். என்ன பெருசா இருக்கும், நாங்க சம்பாதிச்சுட்டு போறோம் அப்படின்னு போயிடுவான். இவன் இருந்தாலும் என்ன சொல்றாருன்னா, நான் தான்ப்பா பெரிய பணக்கார ஆளு, ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சகோதரன்ட்டாங்க, அதனால என்னுடைய சொத்துல பாதியை நான் உனக்கு தந்துடுறேன். அது போக அவருக்கு வந்து சில அந்த பணக்காரர் 2 மனைவி இருக்கிறாங்க.